Hi and hello everyone, this is Beslin from Beslin matheazy channel. Welcome to all. எல்லாரும் எப்படிமா இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம ஒன்பதாம் வகுப்பு கணிதம் பயிற்சி ஒன்று புள்ளி ஆறு எக்ஸசைஸ் ஒன் பாயிண்ட் சிக்ஸில் எயித்து சம் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பார்க்கலாம் சம் என்னென்னு. Out of five hundred car owners investigated, four hundred owned car A and two hundred owned car B, fifty own both A and B cars. Is this data is correct? அதாவது ஒரு டேட்டா கொடுத்துருக்காங்க, இந்த டேட்டா சரியா இல்லையா அப்படின்றத வந்து நம்ம அவங்க நம்மக்கிட்ட கேட்டிருக்காங்க. அதாவது மொத்தம் ஃபைவ் ஹண்ட்ரட் கார் ஓனர்ஸ் இருக்காங்களாம், அதில் வந்து ஃபோர் ஹண்ட்ரட் வந்து கார் ஏ வச்சுருக்காங்களாம், டூ ஹண்ட்ரட் வந்து கார் பி வச்சுருக்காங்களாம். அடுத்து கார் ஏ அண்ட் பி வச்சுருக்கவங்க பார்த்தோம் அப்படின்னா ஐம்பது பேர் இருக்காங்களாம். இது வந்து சரியா இல்லையான்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஓகேவா? ஐ ஐநூறு மகிழுந்து உரிமையாளர்களை பற்றிய ஆய்வில் நானூறு பேர் மகிழுந்து ஏயும் இரநூறு பேர் மகிழுந்து பியும் ஐம்பது பேர் இரு வகையான மகிழுந்துகளையும் வைத்துள்ளனர் எனில் இது சரியா தவறா? ஓகே, இப்போ ரெண்டையுமே மொத்தம் எத்தனை பேர் இருக்காங்க? அதாவது ஏ வச்சுருக்கவங்க பி வச்சுருக்கவங்க டோட்டலாக எத்தனை பேர் இருக்காங்கன்னா ஐநூறு பேர். அப்போது ஏயும் பியும் சேர்ந்து தான் இந்த ஃபைவ் ஹண்ட்ரட், இந்த ஐநூறு. அப்போ என்ன வரும்? N of A union B என்னவாயிடும்? ஐநூறு ஆயிடும். அதே மாதிரி ஏ மட்டும் கொடுத்துருக்காங்க, பி மட்டும். இது வந்து என்ன? என் ஆஃப் ஏ வந்து எத்தனை நமக்கு? நானூறு. என் ஆஃப் பி வந்து என்னது? இரநூறு. சரியா? அப்போ ரெண்டையும் பொதுவாக வச்சுருக்கவங்க எத்தனை? ஐம்பது. அதுதான் நம்ம இங்கே கொஸ்டின் ரைட் பண்ண போகிறோம். அப்போ பாருங்க, மொத்தம் ஏயும் பியும் வச்சுருக்கவங்க எத்தனை பேர்? ஐநூறு. அடுத்து ஏ மட்டும் வச்சுருக்கவங்க எத்தனை? நானூறு பேர். அதே மாதிரி இரநூறு பேர் பின்ற காரை மட்டும் ஓனராக இருக்காங்க. ரெண்டையுமே வச்சுருக்கக்கூடியவங்க ஐம்பது பேராக இருக்காங்க. இப்போ ஃபார்முலா நம்ம எழுதிடலாமா? ஏ யூனியன் பி தெரியும், என் ஆஃப் ஏ தெரியும், என் ஆஃப் பி தெரியும், ஏ விட்டு பியும் தெரியும். ஓகே, இப்போ பார்க்கலாம் மொத்தம் எத்தனை பேர் இருக்காங்க, சரியாக இருக்காங்களான்னு சொல்லி செக் பண்ணிடலாம். N of A union B is equal to என்ன? ஃபைவ் ஹண்ட்ரட், ஐநூறு. என் ஆஃப் ஏ வந்து என்ன? நானூறு. என் ஆஃப் பி இரநூறு மைனஸ் என் ஆஃப் ஏ விட்டு பி வந்து ஐம்பது. ஓகே, இந்த ஐநூறு அப்படியே வச்சுக்கலாம். நானூறு இரநூறு கூட்டினா அறநூறு மைனஸ் ஐம்பது. இப்போது ஐநூறு is equal to என்ன வருது? அறநூறில் ஐம்பது கழிச்சு ஐநூற்றி ஐம்பது. இப்போ எப்படி இருக்குது? ரெண்டும் சமமாவா இருக்குது? இல்லை, not equal. அப்போ இதுலேருந்து நம்ம என்ன சொல்லிடலாம் அப்படின்னா இது வந்து ராங் டேட்டா, அந்த டேட்டா வந்து சரி கிடையாது, இது தவறான தகவல் ஆகும். இந்த டேட்டா is ராங்னு சொல்லி இந்த சம்மை கம்ப்ளீட் பண்ணலாம். இதில் ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை மறந்துடாமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, thank you.